முதலமைச்சரின் வெளிநாட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்தான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் எங்குள்ளது என எதிர்க்கட்சி சட்டமன்ற துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
முல்லைப் பெரியாறு அணையின் உறுதித்தன்மை குறித்து மீண்டும் ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என கேரள அரசு மற்றொரு வழியிலே நெருக்கடி கொடுத்து வந்ததன் காரணமாக அணையின் உறுதித்தன்மை விவகாரம் தொடர்பாக விவாதிக்க டெல்லியிலே நேற்று மத்திய நீர்வள ஆணைய அதிகாரிகள் கூட்டம் நடத்தினார்கள். இதில் இரு மாநில அதிகாரிகளும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். தமிழக அதிகாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் அணை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முல்லைப் பெரியாறு அணையை ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே ஆய்வு செய்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்ததற்கு பின்னரும் கேரள அதிகாரிகள் சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ள மற்றும் நிலச்சரிவு விஷயங்களை முன்னிறுத்தி, ஆகவே பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதை போல ஒரு ஆதாரமற்ற செய்தியை முன்னிறுத்தி இருதரப்பு வாதங்களையும் கேட்டதற்கு பிறகு நீர்வள ஆணையம் அணையின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்வது அவசியம் என கூறி பனிரெண்டு மாதங்களுக்குள்ளாக விரிவாக ஆய்வை நடத்தி முடித்துக் கொள்ள ஒப்புதல் அளித்திருக்கிறது. அணை மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை பலமுறை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் வைத்திருக்கிற இந்த ஆணை, இப்போது வெளியிட்டிருக்கிற ஆணை என்பது தமிழக மக்களுடைய ஜீவாதார உரிமை, பிறப்பு உரிமையை பறிப்பதாக அமைந்து விடுமோ என்கிற அச்சம் விவசாயிகளுடைய கவலையாக இருக்கிறது. இதற்குரிய தீர்வு காண்பதற்கு இங்கு தூங்கி வடிந்து கொண்டிருக்கிற இந்த திமுக தமிழ்நாடு அரசு இதற்கான எந்த முயற்சியும் ஒரு துரும்பை கூட எடுத்து போடவில்லை. முல்லைப் பெரியாறு அணை புதிய அணை கட்டுவோம் என்று கேரள அரசு அறிவிக்கிற போதெல்லாம் வாய் திறக்காத மௌனியாக முதலமைச்சரும் திமுக அரசும் இருக்கிறது. ஆகவே இந்த உரிமையை நிலைநாட்டுவதற்கு, நம் உரிமையை பாதுகாப்பதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே நான் எடுத்து வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.